அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சம்யுக்தா. போன பதிவில் திருக்குறள் நமக்கு தெரிந்ததும் தெரியாததும் பார்த்துருந்தோம். இந்த பதிவில் குறட்பாக்களும் அதன் விளக்கத்தையும் பார்க்கலாம். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் யாவும் ஆ என்னும் அகரத்தை முதலாக உடையன. அதுபோல இந்த உலகமானது ஆதி பகவானாகிய முதலை உடையது. கற்றதனாலாய பயனென்கோல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மெய்யுணர்வையுடைய இறைவனின் திருவடிகளை தொழாவிட்டால் பல நூல்கள் கற்றிருந்தாலும் அக்கல்வி அறிவால் பயன் யாதொன்றும் இல்லை. மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பர்களின் மனமாகிய மலரில் வீற்றிருக்கும் இறைவனது மாட்சிமைப்பட்ட திருவடிகளை தம் மனத்தால் துதிக்கின்றவர் மேலாகிய வீட்டுலகில் எக்காலமும் அழிவின்றி வாழ்ந்திருப்பர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பும் வெறுப்பும் இல்லாதவராகிய இறைவனின் திருவடிகளை நினைக்கின்றவர் எக்காலமும் பிறவி துன்பங்களின்றி வாழ்ந்திருப்பர். இருள் சேரிருவினையும் சேராயிறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனின் மெய்யான புகழை விரும்பி எப்போதும் அன்பு செலுத்துவாரிடத்தில் அறியாமையால் வருகின்ற நல்வினை தீவினை ஆகிய இருவினைகளும் சேர்வதில்லை. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த இறைவனது மெய்யான ஒழுக்க நெறியில் தவறாமல் நிலை பெற்றவர் பிறப்பின்றி எக்காலமும் வீட்டுலகில் வாழ்ந்திருப்பர். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது. தனக்கென ஒப்புமை இல்லாதவராகிய இறைவனின் திருவடிகளை இடைவிடாமல் நினைக்கின்றவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனதில் நிகழும் துன்பங்களை போக்கிக் கொள்ளல் இயலாது. அறாலியந்தனன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. அறக்கடலாகிய அழகிய தன்னலியையுடைய இறைவனின் திருவடிகளாகிய தெப்பத்தை அடைந்தவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு உலக இன்ப துன்பங்களாகிய கடல்களை கடத்தல் இயலாது.
கோலில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. தத்தம் புலன்களை கொள்ளுதல் இல்லாத ஐம்பொறிகள் பயனற்றனவாம். அதுபோல எட்டு குணங்களையுடைய இறைவனின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகளும் பயனற்றனவாம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனடி சேர்ந்தாரே பிறவியாகிய பெரிய கடலை நீந்தி கடப்பர். இறைவனின் திருவடிகளை பொருந்தி நினைக்காதவர் நீந்தி கடக்க மாட்டாராய் அதனுள் ஆழ்வர். இனி வரும் பதிவுகள்ல நம்ம இரண்டாவது அதிகாரமான வான் சிறப்பை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.